25க்கு 60ங்கிற லேண்ட் டைமென்ஷன்ஸ் கொண்ட 3.45 சென்ட் லேண்ட் ஏரியாவில் மேற்க பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த தலைவாசல் வச்சு இன்னர் ஸ்டேர் கேஸ் கொடுத்து டியூப்ளக்ஸ் மாடலில் architectural 3 BHK semi furnish தனி வீடாக சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க இந்த வீட்டை. போர்ட்டிகோ 11க்கு 28ங்கிற டைமென்ஷன்ஸில் ஹை சீலிங் டைப்பில் கொடுத்து மெயின் டோர் டீக் வுட்ல வடக்கு பார்த்து அழகாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதும் ஃபோயர் 5க்கு 10ங்கிற டைமென்ஷன்ஸில் கொடுத்து அதோட லெஃப்ட் சைடில் 20க்கு 16ங்கிற டைமென்ஷன்ஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹால் ஹை சீலிங் டைப்பில் டிவி மற்றும் பூஜை யூனிட் ப்ரொவிஷன்ஸோட கொடுத்துருக்காங்க. சவுத் ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய அக்னிமூலையில் கிச்சன் அண்ட் டைனிங் 10க்கு 16ங்கிற டைமென்ஷன்ஸில் மாடுலர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சவுத் வெஸ்ட்னு சொல்லக்கூடிய அக்னிமூலையில் கிரவுண்ட் ஃப்ளோர் மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற டைமென்ஷன்ஸில் கொடுத்து அதோட அட்டாச்சு டாய்லெட் 5க்கு 8ங்கிற டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ்க்கான ஸ்டெப்ஸ் கிரானைட்டில் லேயிங் பண்ணி அதோட ரெயிலிங் எஸ்எஸ்ல ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் மூலியமா மேலே வந்ததும் லாஞ்ச் மற்றும் பேசேஜ் கொடுத்துருக்காங்க. பேசேஜோட சவுத் வெஸ்ட்டில் என்ட்ரானதும் first floor first master bedroom 16க்கு 10ங்கிற டைமென்ஷன்ஸில் கொடுத்து அதோட அட்டாச்சு டாய்லெட் 5க்கு 8ங்கிற டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. பேசேஜோட வெஸ்ட்டில் front covered balcony high ceiling டைப்பில் கொடுத்துருக்காங்க. பேசேஜோட சவுத் ஈஸ்டில் என்ட்ரானதும் செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் 17க்கு 10ங்கிற டைமென்ஷன்ஸில் கொடுத்து அதோட அட்டாச்சு டாய்லெட் 5க்கு 8 மற்றும் பிரைவேட் பால்கனி 4க்கு 10ங்கிற டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு Coimbatore Thadagam road TVS Nagar bus ஸ்டாப்லேருந்து 500 metre டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டை பற்றின மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்ட நம்பரை கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி.